GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays nale adu namma GT Holidays da. GT Holidays, South India's #1 travel brand.
Namakkal மாவட்டம் சேந்தமங்கலம் சோமேஸ்வரர் கோவில் தெப்பக்குளம் அருகே ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள சிறுவர் விளையாட்டு பூங்கா பயன்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பெரியசாமி வழங்க கேட்கலாம். பெரியசாமி, தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மகன். நாமக்கல் மாவட்டம் ஸ்டான் உட்பட்ட பகுதியில வந்து அருள்மிகு சோமேஸ்வரர் சவுந்தரவல்லி அம்மாள் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலுக்கு அருகில் வந்து தெப்பக்குளம் உள்ளது. இந்த காலி இடங்கள் உள்ளன. அந்த காலி இடங்கள்ல வந்து பூங்கா, சிறுவர் பூங்கா அமைச்சா நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த கோவிலுக்கு வர பக்தர்கள் ஆர்வலர்களும் தெரிவிச்சாங்க. டவுன் பஞ்சாயத்துக்கு தெரிவிச்சாங்க. அதன் அடிப்படையில் வந்து டவுன் பஞ்சாயத்து மூலியம் 30 லட்ச ரூபாய் மதிப்பீட்டுல வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பூமி பூஜை நடைபெற்று அதுக்குண்டான வேலைகள் நடைபெற்று வந்தது. தற்சமயம் பணிகள் நிறைவடையும் முறையில் உள்ளதால் அந்த பணி வேண்டுகோளுக்கிணங்க அந்த சிறுவர் பூங்காவை வந்து சீரமைத்து உடனடியாக மக்கள் பயன்பாட்டை கொண்டு வர வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் அப்பகுதி மக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி பெரியசாமி.
சேந்தமங்கலம் சிவன் கோவிலுக்கு அருகில் கட்டியிருக்கிற சிறுவர் பூங்கா, அந்த பூங்கா வந்து என்ன தண்ணி நின்று ரொம்ப கச கசன்னு இடம் ரொம்ப இதாக இருக்குது. இது சம்பந்தமாக பேரூராட்சி நிர்வாகமும் அரசும் அது கொஞ்சம் கவனம் செலுத்தி அதை கொஞ்சம் சரி பண்ணுனா கோயிலுக்கு வர்ற பக்தர்கள், இந்த அமைதிக்காக போகிறவங்க எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். இது சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கிறேன்.